panithuligal ஜனவரி 26, 2026. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு பற்றுறுதியை விரும்புகிற தேவன். தியான வசனம் யாத்திராகமம் 20:14. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்திற்கு தேவன் தருகிற வாக்குறுதியே ஏழாம் கற்பனை. துரோகத்திற்கும் துன்பத்திற்கும் பதிலாக அன்பு, அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிறைந்த வாழ்க்கையை நமக்கு தர தேவன் விரும்புகிறார். இந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நமக்கு தேவையான வல்லமையை ஆவியானவர் மூலமாக தந்து நம் வாழ்க்கையில் பற்றுறுதியை ஏற்படுத்துகிறார். அதாவது ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கிற பற்றை உறுதிப்படுத்துகிறார். அப்பொழுது தவறான சிந்தனைகள், வஞ்சகங்கள், சுயநலம் போன்றவற்றிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. தூய உள்ளத்தையும் நம்பிக்கையுள்ள அன்பையும் நமக்குள் உருவாக்க விரும்புகிற தேவனுடைய ஆசை நிறைவேறுகிறது. தேவனுடைய பற்றுறுதியை நாம் நமது குடும்ப வாழ்க்கையில் வெளிப்படுத்துகிறோம். அதாவது தேவன் நம்மேல் எப்படிப்பட்ட பற்றை வைத்திருக்கிறாரோ அதே விதமான பற்றை ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருப்பதற்கு நாம் பழகுகிறோம். ராபர்ட்சனும் முரியலும் கிறிஸ்துவ ஊழியத்தில் 42 ஆண்டுகள் ஒன்றாக உழைத்த மகிழ்ச்சியான தம்பதியினர். திருமண வாழ்க்கையின் பல ஆண்டுகளுக்கு பிறகு முரியலுக்கு அல்சைமர் நோய் ஏற்பட்டது. படிப்படியாக அவள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டாள். ஆனால் அவளுடைய கணவர் அவளுடைய அறைக்குள் நுழையும் போது மாத்திரம் முகத்தில் ஒரு சிரிப்பு தென்படும். ராபர்ட்சன் வேதாகம கல்லூரி ஒன்றின் முதல்வராக இருந்தார். முரியலின் நிலை மேலும் மோசமானது. பலர் அவரிடம், உங்கள் வேலையை தொடருங்கள், செவிலி ஒருவரை நியமித்து அவளை கவனியுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அவர், சுகத்திலும் சுகவீனத்திலும் அவளை நான் கவனிப்பேன் என்று வாக்களித்துள்ளேன். அந்த வாக்குறுதி இன்னும் மாறவில்லை என்றார். அவர் தனது வேலையை விட்டுவிட்டு பல ஆண்டுகள் பகலும் இரவும் அவளை கவனித்தார். அது கடினமாக இருந்தாலும் அவளுக்கு உதவி செய்வது எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்லுவார். உண்மையான பற்று எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அவருடைய செயல் வெளிப்படுத்துகிறது. எதையும் எதிர்பார்க்காமல் அன்பு காட்டுதலே உண்மையான பற்று. திருமணத்தின் மூலம் தேவன் இப்படிப்பட்ட நிலையான பற்றுறுதியை நமக்கு கற்பிக்கிறார். அன்பை திரும்ப தர முடியாத நிலையில் முரியல் இருந்த போதிலும் ராபர்ட்சன் நிலையான அன்பை காட்டினார். உண்மையான பற்று என்பது நாம் பெறுவதில் அல்ல, நாம் மற்றவருக்கு தருவதில்தான் இருக்கிறது என்று அவர் அன்பை வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட அன்பில் நாம் வளருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.